காது எதுக்கான கருவி? நாதத்துக்கான கருவி. சாரி, இந்த நாதத்தை இவருக்கு இவன் அனுபவிக்கக்கூடாதுன்னு பிடிங்கிட்டாங்க. கவசம் குண்டலம் பிடிங்கிட்டாங்க கர்ணர்கிட்ட. இறைவனை அடைவதற்கான தகுதி அவனுக்கு கூடாதுன்றதுக்காக கவச குண்டலத்தை பிடுங்கந்தா இந்திரனை வந்து வேறு மார்வேஷம் போட்டு பிடுங்கந்தா சொல்லுவாங்க. நீங்கள் என்னதான் தொண்டு உள்ளம் உள்ளவராக இருந்தாலும் பித்தியாருக்கு உதவணும்னு நினைக்கிறவராக இருந்தாலும் நீங்கள் செஞ்சற்று கடனுக்காக சேராத இடத்துல சேர்ந்துட்டீங்கன்னா உங்ககிட்ட இருந்த ஞானத்துக்கான கருவிகள் பறிக்கப்படும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் கர்ணங்கிட்டேருந்து வாங்கின கவச குண்டலம். எனக்கு போன வாரத்தை கூட ஏதோ ஒருத்தர் கேட்டிருந்தார், கவச குண்டலம்லாம் கர்ணன்கிட்ட இருந்துன்னு சொல்லி. ஸோ கர்ணன்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்ட கவச குண்டலம் எதுக்காக அப்படின்னா, அவன் இரையடைகிற தகுதி அவன் இருக்கக்கூடாது. எதுக்காக அப்படின்னா, நன்றி உணர்வுன்ற பேரில் மட்டமான இடத்துல போய் சேர்ந்து அசிங்கத்தை உண்டாக்கிட்டான், அதனால் அவன் ஞானத்தை அடைய கூடாது. அதுக்காக கவச குண்டலம் பிடுங்கப்பட்டுச்சு. ஸோ நாதத்துக்கான அல்லது இசைக்கான அல்லது ஞானத்துக்கான கருவி காது. இந்த கருவியில் இந்த காதில் அனுபவிக்கிற பொருள்கள் அஞ்சு அஞ்சு நீங்கள் இன்னும் கூட சொல்லிடலாம், வேறு எதனா கூட பேருங்கெல்லாம் வச்சு அதுக்கு என்ன பண்ணலாம், கூப்பிட்டுக்கலாம். ஸோ சப்தமோ நாதமோ நிசப்தமோ அல்லது இசையோ அல்லது ஓசையோ எல்லாம் எதுக்கானது? கண்ணுக்கானது, காதுக்கானது. இதை கண்ணுக்கானதாக மாற்ற முடியும். இதை என்னவா மாற்ற முடியும்? கண்ணுக்கானதாக மாற்ற முடியும். ஒரு ஞானி காதுக்கானதை கண்ணுக்கானதாக மாற்றிட்டார். அதுக்கு தான் யோகத்துக்கு பாம்பு வச்சுக்கிறான். பாம்புக்கு கண்ணில் காது கேட்கும். காதுன்ற ஒரு கருவி அதுக்கு இல்லை. பாம்பில் சில வகைகளுக்கு என்ன கிடையாது, காதுன்னு ஒன்று கிடையாது, கண்ணிலேயே கேட்கும். ஒரு ஞானி உணர்வு பெற்று மேலே போனார்னா ஞானக்கருவியை காதை கண்ணாக மாற்றிக்கிறார், மூக்கை கண்ணாக மாற்றிக்கிறார். மூக்கை கண்ணாக மாற்றுறாருன்னா அவன் மாற்றிக்கிறாரு. மாற்றுறதுக்கு அடையாளம் தான் கண்ணூதல் அப்படின்னு சொல்கிறான். ஸோ மூக்கில் மட்டும் காற்று போகாமல் கண்ணுலேயும் காற்று போச்சேன்னா அது பேர் என்ன? கண்ணுதலால் தன் கருணை கண் காட்ட வந்தேதி. ஸோ எந்த ஞானக்கருவியும் கண்ணாக மாத்துறாரு, அவர் மாற்ற முடியுது. அப்படி மாற்றினார்னா அவர் ஞானம் பெற்றார். அந்த கண்ணா எடுத்துன்னு வந்து அங்கே புலனடக்கம் பெற்று அமைதியாகி தன்வசப்படுத்தி இஷ்டத்துக்கு அவர் புலன்களை ஆள்றார். ஸோ புலால் மறுத்தல் அப்படின்னா புலன்களெல்லாம் இல்லாமல் புலனாக மாற்றி அந்த புலனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறார். முடியும் அப்படிதான். அது பேர் தான் ஞானம். அவன் தான் ஞானி, அவன் தான் குருவாக வரணும். ஞானி ஆனால் குருவாக வர வேண்டிய அவசியம் இல்லை. ஞானமாகவே அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு போகலாம். வந்து சொன்னால் அவர் குரு. முதல்ல ஞானமே அடையாமல் ஒருத்தர் குருவாக வர்றாருன்னா யார் வேணால் குருவாக வரலாம். நீங்கள் அந்த மாதிரி ஒத்துக்கிறதுனால யாரும் உங்களை என்ன வாய்ப்பாங்க, தங்களை குருவாக மாற்றிப்பாங்க. அனுபவம் இல்லாமல் யார் வேணால் என்ன வாய்க்கலாம், குருவாக மாறலாம். சும்மானா கறி சாப்பிடாதுன்னு சொல்லி ஒரு குருவாக உட்காந்துக்கலாம். ஏதோ நாலு பாட்டை பாடிட்டு குருவாக உட்காந்துக்கலாம். ரெண்டு விஷயம் பேசிட்டு குருவாக உட்காந்துக்கலாம். எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறதுக்கு இந்த கூட்டம் இருக்குது, பார்த்து நடந்துக்கோங்க.